இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாக்கியா திடீரென யாரையோ கூட்டிக் கொண்டு வந்து நிச்சயம் பண்ணுறது வந்து தப்பு என ஈஸ்வரிக்கு சொல்கிறார். பிறகு எப்போ கல்யாணம் பண்ணணும் என்று இனியா முடிவெடுப்பாள், அதற்கு பிறகு நாங்கள் என்ன முடிவெடுக்கலாம் என்று யோசிக்கலாம் என்று சொல்கிறார். அதற்கு ஈஸ்வரி இனியா அடுத்த முடிவு தான் நாங்கள் பார்த்தோமே என்று நக்கலாக வந்து சொல்கிறார். பிறகு வந்து ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து உன் பிடிவாதத்தால் தான் இனியாவுக்கு கிடைக்கிற நல்ல வாழ்க்கையை வந்து குழப்ப பார்க்கிறா என்று சொல்கிறார். இதை தொடர்ந்து கோபி இங்கே பாரு பாக்கியா, இனியா மேலே உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கா, எனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா பொண்ணு பார்க்கும்போது எல்லோரும் நல்லா தான் இருக்கிறார்கள், அதற்கு பிறகு தானே உண்மையான முகம் தெரியுது அப்படின்னு சொல்கிறார். பின் வந்து படிக்கிற வயசுல வந்து அவளுக்கு இப்போ கல்யாணம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். பிறகு ஜெனியும் ஈஸ்வரியும் செய்தது தப்பு அப்படின்னு சொல்கிறார்கள். இதை கேட்ட ஈஸ்வரி யார் எனக்கு சொன்னாலும் நாளைக்கு இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா ஏன் பொண்ணு விஷயத்துல யாரும் முடிவெடுக்க கூடாது என்றதுடன் நீங்க வந்து என்னதான் சொன்னாலும் நீங்க நினைக்கிறது வந்து நடக்காத அத்தை அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு வந்து ஈஸ்வரி கோபம் கொள்கிறார். பிறகு இனியாவை வந்து ஈஸ்வரி வந்து கூட்டிட்டு தனியாக கதைக்கிறார். அப்ப ஈஸ்வரி அழுது கதைச்சி பார்த்த உடனே வந்து இனியா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் நிற்கிறார். பிறகு இனியா தனக்கு வந்து நிச்சயதார்த்தமே பிடிக்கல அப்படின்னு சொல்லி பாக்கியாட்ட வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.